வணக்கம். தலம்தோறும் தலைவன் 10வது தலம் திருவாசி மாற்றுரை வரதர். மாழை மைப்பரவிய கன்னியர் வன்மத்து இட உடைத்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் திடமலர்த்தாள் வாழி எப்போது வந்து என்னால் வணங்குவேன் வல்வினையேன் ஆழி அப்பா உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவாசகம். இறைவன் எங்கிருக்கிறான்? கடவுளை உனக்குள் தேடு என்கிறது வேதங்கள். பரம்பொருள் பிரம்மஸ்வரூபம் என்கிறது. அனைத்து ஜீவராசிகளிலும் ஆத்மாரூபமாக இருக்கிறார் கடவுள். எனவே தான் உன்னைப் போல் பிறரையும் நேசி என்கிறார்கள் மகான்கள். இறைவன் நம் அனைவருக்கும் நண்பனாக இருக்கிறான். நமக்குள் மனசாட்சியாக அமர்ந்து வழிநடத்துகிறான். தீய எண்ணங்களை விளக்குகிறான். சில சிவனடியார்கள் இறைவனை நண்பனாக பாவித்து தன் குறைகளை விருப்பங்களை எடுத்து கூறி வழி நடத்தும்படி கேட்பார்கள். இதில் சுந்தரர் சற்று மேலாக போய் தன் காதலுக்கு ஈசனையே தூது போக சொன்னார். ஈசன் கொடுத்த பொற்காசுகள் சுத்தமானதா என்று சோதித்தும் பார்த்தார். உரிமையுடன், ஆழ்ந்த அன்புடன், நம்பிக்கையுடன் நிச்சயம் ஈசன் வருவான், என்னை காப்பான் என்று அழைத்தார். அவர் நம்பிக்கையை ஈசன் காப்பாற்றினார். அப்படி ஈசன் கொடுத்த பொற்காசுகளை சுந்தரர் சோதித்து பார்த்த இடம் திருவாசி. இது எங்குள்ளது? trichy மாவட்டத்தில். trichy மாவட்டத்தில் உள்ள திருவாசியில் ஈசன் மாற்றுரை வரதர் என்று அழைக்கப்படுகிறார். பிரம்மபுரீஸ்வரர், சமீவனேஸ்வரர் என்று வேறு சில பெயர்களும் உண்டு. அம்பிகை பாலாம்பிகை என்று அழைக்கப்படுகிறாள். சம்பந்தர், சுந்தரர் இங்கு இறைவனை நோக்கி பதிகம் பாடியுள்ளார்கள். புராண காலத்தில் இத்தலம் திருப்பாசிலாசிரமம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. சுந்தரர் தன்னிடம் வரும் அடியார்களுக்கு உணவு படைப்பது வழக்கம். அதற்காக ஈசனிடம் பொன்னையும் பொருளையும் கேட்டு பெற்றுக்கொள்வார். ஆனால் இத்தலத்தில் சுந்தரர் பதிகம் பாடியும் ஈசன் பொன்னை தரவில்லை. சுந்தரர் கோபம் கொண்டு மேலும் சில பதிகங்களை பாடினார். இகழ்ந்து வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் என்று ஈசன் இருக்கிறானா இல்லையா என்ற பொருளில் கூட பதிகம் பாடினார். அதன் பின்னேதான் ஈசன் பொன் தருகிறார். ஆனால் சுந்தரருக்கு அவர் கொடுத்த பொன் சுத்தமானதா அல்லது தரமில்லாததா என்று சந்தேகம் வந்துவிட்டது. அப்போது அங்கு வந்த இருவர் பொன்னை உரசி சோதித்து அதன் தரத்தை உரைத்தனர். அவர்கள் இருவருமே ஈசனும் பெருமாளும் என்று சுந்தரர் அறிந்தார். ஈசனை இகழ்ந்து பாடினாலும் தமிழ் மேல் கொண்ட விருப்பத்தால் ஈசன் பொன் தருகிறார். தன்மேல் சுந்தரர் செலுத்திய உரிமையை ரசிக்கிறார் ஈசன்.
கொல்லிமலையை ஆண்ட கொல்லிமழவனின் மகளுக்கு முயலகன் என்னும் தீராத வலிப்பு நோய் இருந்தது. எத்தனை வைத்தியம் பார்த்தும் சரியாகவில்லை. எனவே தன் குருவின் ஆலோசனைப்படி இங்கு ஈசனின் பாதத்தில் மகளை கிடத்தி அவளை குணப்படுத்தும் பொறுப்பை ஈசனிடமே விட்டுச் சென்றான். அப்போது இங்கு வந்த ஞானசம்பந்தர் அரசனின் வேண்டுகோளை ஏற்று துணிவளர் திங்கள் என்னும் பதிகம் பாடினார். துணிவளர் திங்கள் துளங்கி விளங்க சுடர்சடை சுற்றி முடித்து பணிவளர் கொள்கையர் பாரிடம் சூழ ஆரிடம் பழி தேர்வர் அணிவளர் கோலம் எல்லாம் செய்து பாசிலா சிராமத்து உரைகின்ற மணிவளர் கண்டரோ மங்கையை வாடமயல் செய்வதோ இவர் மாண்பே என்ற பாடலை பாட அரசனின் மகளின் நோய் தீர்ந்தது. அவளின் முயலகன் நோயை ஒரு சர்ப்பமாக்கி அதன் மீது நின்று ஈசன் நடனமாடினார். நரம்பு தளர்ச்சி, வாத நோய் உள்ளவர்கள் இங்குள்ள ஈசனை வணங்கினால் அந்த வியாதிகள் குணமாகும் என்பது நம்பிக்கை. அன்னமா பொய்கையை உருவாக்க அம்பிகையின் கிளி தனது அலகால் தோண்டி உருவாக்கிய குளம் பாலாம்பிகை சந்நிதியின் முன் உள்ளது. இங்கு அன்னையின் சந்நிதி மேற்கு நோக்கி ஈசனை பார்த்த வண்ணம் உள்ளது. திருமண தடை உள்ளவர்கள் பாலாம்பிகையை வணங்கினால் விரைவில் தடை நீங்கி திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. திருவாசியில் வசித்த கமலன் என்னும் வணிகனுக்கு அம்பிகை மகளாக பிறந்து தவமிருந்து சிவனை மணந்தார். எனவே பாலாம்பிகையை வணங்க திருமண தடைகள் அகலும். அம்பிகையின் சந்நிதி வாயிலில் உள்ள துவார பாலகர்கள் மூலம் பக்தர்களின் கோரிக்கைகளை அன்னை ஏற்றுக்கொள்கிறாள். இறைவன் கருவறை வாயில் அருகில் தெற்கு நோக்கி முயலகன் காலின் கீழ் இல்லாமல் சர்ப்பத்தின் மேல் நின்றவாறு நடராஜர் உள்ளார். இவர் தனது விரித்த சடையினை கொண்டையாக முடிந்துள்ளார். இவரை சுற்றி பைரவர், சூரியன், சந்திரன் உள்ளனர். சிற்ப வேலைப்பாடுகள் சிறப்பாக அமைந்துள்ள 10 தூண்கள் இங்கு அமைந்துள்ளது. இவருக்கு திங்கட்கிழமைகளில் 7 விளக்குகளில் இலுப்பை எண்ணெய் ஊற்றி தீபம் இட்டு வணங்கினால் பொருளாதார மேன்மை அடைவர் என்பது நம்பிக்கை. குழந்தைகளுக்கான பாலதோஷம், பாலாரிஷ்டம் போன்றவை இங்கு வந்து வழிபடுவதன் மூலம் விலகும் என்பதும் நம்பிக்கை. சுவாமி சந்நிதியில் சுந்தரருக்கு பொற்கிழி தந்த ஸ்தபன மண்டபம் உள்ளது. கல்வெட்டுகள் இவ்விடத்தை கிழி கொடுத்தருளிய திருவாசல் என்று குறிப்பிடுகிறது. கிபி 1253 இப்பகுதியை ஆண்ட வீரசோமேஸ்வரன் என்ற ஹொய்சால மன்னன் இக்கோயிலுக்கு 10,000 களம் நெல் அளித்ததாக கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த பெரும்பிடுகு முத்தரையன் சுவரன் மாறன் என்பவன் பல புலவர்களை ஆதரித்தவன். அதில் ஒருவர் பாச்சில்வேல் நம்பன் என்பவர். அவர் திருவாசியை சேர்ந்தவர் என்பதும் 8ஆம் நூற்றாண்டிலேயே இக்கோவில் இருந்திருக்கிறது என்பதும் தெரிய வருகிறது. முதன் முதலில் பூவுலகில் திருவாசி தலத்தில்தான் சகஸ்ரலிங்கம் உருவானது.
1000 லிங்கங்கள் ஒரு சேர அமைந்து அருள்பாலிக்கும் ஒரே லிங்கம் சகஸ்ரலிங்கம். இங்குள்ள சகஸ்ரலிங்கமூர்த்தியின் ஒவ்வொரு முகமும் ஒரு சகஸ்ரலிங்கத்தை தோற்றுவிக்க முடியும். அவ்வளவு அற்புதமான சக்தி வாய்ந்த தலம் இது. அம்பிகை இங்கு ஈசனை அன்னப்பறவையாக வழிபட்டாள். உமாதேவி ஒரு முறை இறைவனிடம் 28 சிவாகமங்களில் தங்களுக்கு விருப்பமானது எது என கேட்க, பூசனையே என பதிலளித்த சிவபெருமான் திருப்பாசிலாசிராமம் தலமே என் விருப்பமான இடம் என்கிறார். எனவே அம்பிகை அன்னப்பறவை வடிவத்தில் வந்து இங்கு ஈசனை வழிபட்டார். ஈசன் தன்னை இகழ்ந்தாலும் புகழ்ந்தாலும் கலங்குவதே இல்லை. தன்னையே நம்பும் அடியவர்களை அவர் நிச்சயம் காப்பார். ஏசின அல்ல என்று பதிகம் பாடிய சுந்தரர் விரும்பிய பொன்னை இத்தலத்திலேயே வழங்கினார். வைத்தனன் தனக்கே தலையும் என்னாவும் நெஞ்சம் மஞ்சம் ஒன்று இன்றி உய்த்தனன் தனக்கே திருவடிக்கு அடிமை உரைத்தக்கால் ஓமனே ஒக்கும் என்று பாடும் சுந்தரர் தனக்கு இன்னும் பொன் தரவில்லை என்று கோபம் கொண்டு பாச்சிலா சிராமத்து அடிகள் என்றிவர் தம் பலரையும் ஆட்கொள்வர் பரிந்தோர் பேச்சிலர் ஒன்றை தரவிலராகில் இவரிலாது இல்லையோ பிரானார் என்று கேட்கிறார். பதிகத்தில் மயங்கிய ஈசன் பொன்னை அள்ளித் தருகிறார். அதில் மகிழ்ந்து சுந்தரர், இறைவா, உன்னை நான் ஏசவும் இல்லை பேசவும் இல்லை, எம்பெருமான் என்றே எப்போதும் புகழ்கிறேன் என்று எசின அல்ல இகழ்ந்தன அல்ல எம்பெருமான் என்று எப்போதும் பாயின புகழான் பாசிலா சிராமத்து அடிகளை அடிதொழ பன்னால் வாயினார் கூறி மனத்தினால் நினைவான் என்று போற்றுகிறார். நாவல் ஆரூரான் பேசின பேச்சை பொறுக்கிலராகில் இவரலாது இல்லையோ பிரானார் என்று பெருமையுடன் துதிக்கிறார். உரிமையுடன் பக்தன் தன்னுடன் சண்டையிடுவதையும் ரசிக்கிறார் ஈசன். அன்பில்லாதவராகவே இருந்தாலும் எம்பெருமானே என்றால் குழைந்து ஓடி வந்து ஆட்கொள்ளும் ஆண்டவன் சிவபெருமான். திருவாசியில் வந்து வருவாரோ மாட்டாரோ என்று தவிப்புடன் கூப்பிட்டாலும் உடனே ஓடி வருபவன் ஈசன். 1000 லிங்கங்களில் ஒரு லிங்க அம்சமானும் முதலில் ஓடி வரும். 1000 முகங்கள் கொண்ட ஆண்டவனே அன்புடன் அழைக்கிறேன் அடியவரை காக்க ஓடிவா என்கிறது ஒரு பாடல். இங்குள்ள மூலவரை பார்வதி, லட்சுமி, பிரம்மதேவன், அகத்திய முனிவர், கமலன் முதலானோர் பூஜித்துள்ளனர். திருக்கார்த்திகை, ஆருத்ரா தரிசனம், தைப்பூசம் போன்றவை இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. அர்த்தஜாம பூஜையின் போது முதலில் அம்பிகைக்கு பூஜை செய்த பின்தான் இறைவனுக்கு பூஜைகள் செய்யப்படுகின்றன. இந்த பிரபஞ்சமே ஈசனாக இருக்கும்போது நாம் திருவாசி சென்றுதான் இறைவனை வணங்க வேண்டும் என்பதில்லை. எங்கிருந்து வேண்டுமானாலும் திருப்பாசிலாசிராமம் ஈசனை நினைத்தால் அவன் அருளை மழையைப் போல பொழிவான். சிவாய நமகோம். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.